திருச்செந்தூரு.
வணக்கம். நாம் காண்பது திருச்செந்தூர் முருகன் கோவில். முருகனின் ஆறு படை வீடுகளும் மலைகளில் அமைந்திருக்கும் பொழுது கடற்கரையில் அமைந்துள்ளது திருச்செந்தூர். மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவிலாகும். இது முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக அமைந்துள்ளது. சூரசம்ஹாரம் நடைபெற்ற இந்த தலத்தில் சூரனை வெற்றி பெற்றதால் முருகர் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்படுகிறார். திருஜெயந்திபுரம் என்ற பெயரும் திருச்செந்தூருக்கு உண்டு. திருச்செந்தூர் என்றால் செழிப்பான நகரம் என்று பொருள். இந்த கோவிலின் திருச்செந்தூர் முருகனுக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆனால் பக்தர்களுக்கு அதை பார்க்கும் அனுமதி தற்போது இல்லை. ஆவணித் திருவிழா மற்றும் மாசித் திருவிழா இங்கு புகழ்பெற்றவை ஆகும். அனைத்திலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது சூரபத்மனை அழித்த சூரசம்ஹாரம் முடித்த கந்தசஷ்டி ஆகும். கந்தசஷ்டி நடைபெறும் 7 நாட்களும் இங்கு பக்தர்கள் அலைகடலென திரண்டு வந்து முருகனை தரிசித்து செல்கிறார்கள். இங்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது நாழிக்கிணறு என்ற தீர்த்தம். கடலுக்கு மிகவும் அருகில் இருந்தாலும் தண்ணீர் மிகவும் சுவையாக உள்ளது. பக்தர்கள் கடலில் நீராடி பின் நாழிக்கிணற்றில் குளித்து செந்திலாண்டவனை தரிசனம் செய்து செல்கிறார்கள்.
முருகையா முத்து குமரையா. திருச்செந்தூரில் உன் வடிவம் அதை காண வந்தோம் திரு அடிசரணம். வீரனே வெற்றி வேலனே.
Thanks for watching. Like, subscribe and share.